Hello guys, welcome back to AR_TNPSC_ACADEMY. So இதில் நம்ம தென்னிந்திய அரசுகள் பற்றி பார்ப்போம் இந்த வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் தென்னிந்திய அரசுகள் வரக்கூடிய பல்லவர்கள் டாபிக் பார்ப்போம். ஸோ பல்லவர்கள் பொறுத்த வரைக்கும் 7ஆம் நூற்றாண்டுலேருந்து 9ஆம் நூற்றாண்டு வரைக்கும் வாழ்ந்தவர்கள் தான் பல்லவர்கள். ஸோ பல்லவருடைய காலம் பார்த்திங்கன்னா 7ஆம் நூற்றாண்டில் ஸ்டார்ட் ஆகுது. இவங்க ஹர்ஷருடைய சமகாலத்தவர்கள். ஸோ நம்ம இந்த வீடியோவில் பல்லவர்கள் பற்றி Exam பாயிண்ட் ஆஃப் வியூவில் பற்றி மட்டும் பார்ப்போம். ஸோ மேக்ஸிமம் ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய 6th to 12th school புக்கில் இருக்கக்கூடிய பல்லவர்களை பற்றி சம்மந்தப்பட்ட questions and answers so exam point of வியூவில் பார்ப்போம். ஸோ கொஞ்சம் ஸ்டோரி பேசிஸ்லேயும் சொல்கிறேன். ஸோ பல்லவர்களுடைய தலைநகரம்னு பார்த்தீங்கன்னா இவங்களுடைய தலைநகரம் காஞ்சிபுரம். ஸோ காஞ்சிபுரம் வந்து தொண்டை மண்டலம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படும். ஸோ தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்துன்னு சொல்லுவாங்க. சோழ மண்டலம் சோறு உடைத்து, சேரர்கள் வேழம் உடைத்து, பாண்டியர்கள் முத்துடைத்துன்னு சொல்லுவாங்க. அதேமாதிரி தொண்டை மண்டலம் சான்றோர் உடைத்து அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ தலைநகரம் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம். ஸோ இவங்களோட ஆட்சி பகுதி காஞ்சிபுரம்னு சொல்லும்போதே தெரியுது, தமிழகத்தின் வடக்கு பகுதி மற்றும் ஆந்திராவின் சில பகுதிகள் தான் பல்லவர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஸோ காஞ்சிபுரம் சிறந்த வணிக மையமாக திகழ்ந்தது. ஸோ பல்லவருடைய தலைநகரமான காஞ்சிபுரம் வந்து சிறந்த வணிக மையமாக திகழ்ந்திருக்கு. இவங்க சீன ரோமபுரி வணிகர்களுடன் வணிகம் செய்திருக்காங்க. ஸோ பல்லவர்களுடைய சான்றுகள், ஸோ பல்லவர் காலத்திய சான்றுகள்னு பார்க்கும்போது ஸோ முதல் சான்று கல்வெட்டுகள். ஸோ கல்வெட்டுகள் பொறுத்த வரைக்கும் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு, முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடைய தொடர்புடைய கல்வெட்டு தான் மண்டகப்பட்டு குகை கல்வெட்டு. ஐகோல் கல்வெட்டு அல்லது ஐகோலை கல்வெட்டு. ஸோ இரண்டாம் புலிகேசி, அதாவது சாளுக்கிய அரசனான இரண்டாம் புலிகேசியோட தொடர்புடையது தான் பார்த்தீங்கன்னா ஐகோல் கல்வெட்டு அல்லது ஐஹோலே கல்வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு காப்பர் பிளேட்ஸ், அதாவது செப்பேடுகள். செப்பேடுகள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காசக்குடி செப்பேடு. ஸோ இரண்டாம் நந்திவர்மன் கூட தொடர்புடைய செப்பேடு தான் பார்த்தீங்கன்னா காசக்குடி செப்பேடு. செகண்ட் ஒன் கூரம் செப்பேடு. ஸோ முதலாம் பரமேஸ்வரன். ஸோ முதலாம் பரமேஸ்வரன் கூட தொடர்புடையது தான் பார்த்தீங்கன்னா கூரம் செப்பேடு. ஸோ நெக்ஸ்ட் பல்லவர் காலத்திய இலக்கியங்கள்னு பார்க்கும்போது மத்த விலாச பிரகசனம், கலிங்கத்து பரணி, ஸோ பெரிய புராணம், நந்தி கலம்பகம், அவந்தி சுந்தரி கதை. ஸோ இந்த மத்த விலாச பிரகசனம் பொறுத்த வரைக்கும் ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் எழுதப்பட்ட ஒரு நூல் தான் பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகசனம். இது வந்து குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது பௌத்தத்தை வந்து இழிவுபடுத்தும் வகையில் எழுதப்பட்ட நூல் தான் பார்த்தீங்கன்னா மத்த விலாச பிரகசனம். ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனால் எழுதப்பட்டது. ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுக்கு மத்த விலாசன் அப்படின்ற ஒரு சிறப்பு பெயருமே இருக்குது. ஸோ தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அயலவர் குறிப்பு. ஸோ அயலவர் குறிப்பை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த டீட்டெயில்ஸ் பற்றி ஃபுல்லாக பின்னாடி ப்ரீஃபாக பார்ப்போம். ஸோ அயலவர் குறிப்பு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீன பயணியான யுவான் சுவாங் எழுதிய சியூகி. ஸோ அதாவது சீன பயணியான யுவான் சுவாங் எழுதப்பட்ட சியூகி வந்து அயலவர் குறிப்பில் சொல்கிறாங்க. ஸோ பல்லவர்கள் காலத்தை அயலவர் குறிப்புன்னு பார்க்கும்போது யுவான் சுவாங்கால் எழுதப்பட்ட சியூகி. ஸோ யுவான் சுவாங் பார்த்தீங்கன்னா புனித யாத்ரீகர்களின் இளவரசன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவார். ஸோ இது வந்து ஒரு பாக்ஸ் கொஷின் தான். ஸோ புனித யாத்ரீகர்களின் இளவரசன் என்று அழைக்கப்படக்கூடியவர் தான் யுவான் சுவாங். ஸோ யுவான் சுவாங்கால் எழுதப்பட்டது தான் சியூகி. ஸோ இப்போ நம்ம அரசர்கள் பற்றி பார்ப்போம். ஸோ இது வந்து ஒரு ஸ்டோரி பேசிஸ்லேயே பார்ப்போம்.
ஸோ அரசர்கள் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஸோ முதலாம் அரசர் பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு, அதாவது பல்லவ அரசை தோற்றுவித்தவர் அல்லது ஒருங்கிணைத்தவர். ஸோ பல்லவ அரசை தோற்றுவித்தவர் அல்லது ஒருங்கிணைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்ம விஷ்ணு. சிம்ம விஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் ஸோ இவருடைய சிறப்பு பெயர்னு பார்த்தீங்கன்னா அவனி சிம்மன், உலகின் சிங்கம் என்று அழைக்கப்படுகிறார். ஸோ அவனி சிம்மன் அப்படின்னா உலகின் சிங்கம் அப்படின்னு அர்த்தம். ஸோ இவருடைய சிறப்பு பெயர் பார்த்தீங்கன்னா அவனி சிம்மன், உலகின் சிங்கம் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. இவரை பொறுத்த வரைக்கும் வடக்கில் ஆந்திர பகுதியான விஷ்ணுகுண்டு முதல் தெற்கில் காவேரி வரை கைப்பற்றியவர். ஸோ சிம்ம விஷ்ணு பார்த்தீங்கன்னா வடக்கில் ஆந்திர பகுதியான விஷ்ணுகுண்டு முதல் தெற்கில் காவேரி வரை கைப்பற்றியவர். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் ஸோ பல்லவ அரசை தோற்றுவித்தவர் அல்லது ஒருங்கிணைத்தவர்னு சொல்லி கேட்பாங்க. ப்ளஸ் இவருடைய சிறப்பு பெயர்கள் கேட்பாங்க. அவ்வளோதான். அரசர்கள் பொறுத்த வரைக்கும் மேக்ஸிமம் அவ்வளோதான் கேட்பாங்க. ஸோ அதேமாதிரி நம்ம இம்பார்ட்டன்ட் அரசர்கள் பற்றி மட்டும் தான் பார்க்க போகிறோம். ஸோ சிம்ம விஷ்ணுவுடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். ஸோ இவர் வந்து ரொம்ப மிக மிக முக்கியமான அரசர். ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் பொறுத்த வரைக்கும் கிபி 600லேருந்து 630 வரைக்கும் இவருடைய காலம். ஸோ இவர் வந்து தொடக்கத்தில் சமண சமயத்தை பின்பற்றினார். பின்னர் திருநாவுக்கரசர் இவரை சைவத்திற்கு மாற்றினார். ஸோ திருநாவுக்கரசரால் சைவத்திற்கு மாற்றப்பட்டவர் தான் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் பொறுத்த வரைக்கும் ஸோ முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் உருவாக்கிய நகரங்கள்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரவாடி, மகேந்திர மங்கலம். ஸோ அவருடைய பெயரை தான் உருவாக்கியிருப்பார். மகேந்திரவாடி, மகேந்திர மங்கலம் அப்படின்னு சொல்லி உருவாக்கியிருப்பார். முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடைய சிறப்பு பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா ஸோ மத்த விலாசன். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மத்த விலாச பிரகசனம், குடிகாரர்களின் மகிழ்ச்சி என்னும் சமஸ்கிருத நாடக நூலை இயற்றினார். ஸோ இந்நூல் பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் உள்ளது. ஸோ இந்த மத்த விலாச பிரகசனம் அப்படின்ற நூலை எழுதினால்தான் முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன் வந்து மத்த விலாசன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. காரணம் வீணை வாசிப்பதில் வல்லவர் அப்படின்றதுனால சங்கீரண ஜதி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் சித்திரகார புலி. ஸோ ஓவியங்கள் வரைபவர் அப்படின்றதுனால சித்திரகார புலி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் விசித்திர சித்தன், சேத்தகாரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. காரணம் கோவில்கள் கட்டுவதால் விசித்திர சித்தன், சேத்தகாரி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் குணபாரன், சத்தியசந்தன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ இது ஏழும் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடைய சிறப்பு பெயர்கள். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஸோ மத்த விலாச பிரகசனம் அப்படின்னு சொல்லுது குடிகாரர்களின் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் தான் மத்த விலாச பிரகசனம். இது ஒரு சமஸ்கிருத நாடக நூல், பௌத்தத்தை இழிவுபடுத்தும் வகையில் எழுதப்பட்டது. ஸோ எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவன். நெக்ஸ்ட் வாதாபியை தலைநகரமாக கொண்ட இரண்டாம் புலிகேசியுடன் தொடர்ச்சியாக பல போர்கள் புரிந்தார், சிலவற்றில் வென்றார். சாளுக்கிய அரசனான இரண்டாம் புலிகேசி கூட பல போர்கள் புரிஞ்சிருக்காரு, சிலவற்றில் வென்றிருக்காரு. கடைசியாக போர் புரிந்த போது இரண்டாம் புலிகேசியால் கொல்லப்பட்டார். இவரிடமிருந்து வெங்கி பகுதி சாளுக்கியரிடம் பறிபோனது. ஸோ கடைசியாக இரண்டாம் புலிகேசியோட போர் புரியும் போது கொல்லப்பட்டிருக்காரு. ஸோ இவரிடமிருந்த வெங்கி பகுதி வந்து சாளுக்கியர்கள் கைப்பற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடைய மகனான முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன். ஸோ இவருமே ரொம்ப முக்கியமான அரசர் தான். ஸோ முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனுடைய காலம் பார்த்தீங்கன்னா கிபி 630லேருந்து 668 வரைக்கும். ஸோ சில முக்கியமான அரசர்களுக்கு மட்டும்தான் நம்ம அவருடைய காலம் பார்க்க போகிறோம். ஸோ மற்ற எல்லாருக்குமே பார்க்க போகிறதில்ல.
இந்த முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனை பொறுத்த வரைக்கும் ஸோ தந்தையின் மரணத்திற்கு பழிவாங்கும் பொருட்டு இரண்டாம் புலிகேசியுடன் போர் புரிந்து அவனை கொன்று ஸோ வாதாபி அப்படின்னு சொல்லக்கூடிய பதாமி தலைநகரை தீக்கிரையாக்கினார். ஸோ அதாவது சாளுக்கியர்களுடைய தலைநகரம் பார்த்தீங்கன்னா வாதாபி, இதை வந்து பதாமின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து தீக்கிரையாக்கினார். ஸோ அதனால தான் முதலாம் நரசிம்மவர்ம பல்லவன் வந்து வாதாபி கொண்டான் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மாமல்லன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. காரணம் மற்போரில் வல்லவன் அப்படின்றதுனால மாமல்லன் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுறாரு. ஸோ இவர் அறிமுகப்படுத்திய கட்டிட பாணி பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி. ஸோ அதாவது நம்மளுடைய மாமல்லபுரம் இருக்குல்ல, மகாபலிபுரம். ஸோ அதுதான் பார்த்தீங்கன்னா இவருடைய இடம் தான் அது. ஸோ இவர் அறிமுகப்படுத்திய கட்டிட பாணி பார்த்தீங்கன்னா மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனுக்கு அடுத்து வந்தவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன். இவருமே ரொம்ப முக்கியமான அரசர் தான். இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் பொறுத்த வரைக்கும் இவருடைய காலம் கிபி 695லேருந்து கிபி 722 வரைக்கும். மேக்ஸிமம் இவங்களுடைய காலம்லாம் கேட்க மாட்டாங்க Exam பாயிண்ட் ஆஃப் வியூவில். இவர்கள் அறிமுகப்படுத்திய கட்டிட பாணி என்ன, இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன, ஸோ இவர்கள் ஏதாவது போர் புரிந்தாங்க அப்படின்னா அதை பற்றி தான் கேட்பாங்க. போர்கள் கூட அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டாலாம் கேட்க மாட்டாங்க. எஸ்ஐபிசி எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா அந்தளவுக்கு டீட்டெயிலாக கேட்க மாட்டாங்க. நீங்கள் group 2 Group 4லாம் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் டீட்டெயிலாக தான் கேட்பாங்க. ஸோ இந்த இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் பொறுத்த வரைக்கும் ஸோ இவர் வந்து சீன அரசுக்கு தூதுக்குழுக்களை அனுப்பினார். பின் சீன அரசிடமிருந்து தூதுக்குழுக்களை வரவேற்றார். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் இவர் தான் பார்த்தீங்களா. இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் தான் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டினார். அது பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணியில் கட்டியிருப்பார். ஸோ இவர் வந்து கடல் வணிகம் சிறந்தது. இவருடைய காலகட்டத்தில் கடல் வணிகம் வந்து சிறந்திருந்திருக்கு. இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனுடைய சிறப்பு பெயர்கள்னு பார்க்கும்போது ராஜசிம்மன். ஸோ மாபெரும் வீரர் அப்படின்ற அர்த்தம் ராஜசிம்மன் அப்படின்னா. ஸோ ராஜசிம்மன், ஸோ மாபெரும் வீரர் அப்படின்னு அர்த்தம். ஆகம பிரியா, சங்கர பக்தன், வாத்திய வித்யாதன். ஸோ இரண்டாம் நரசிம்மவர்மனுடைய சிறப்பு பெயர்கள் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன், ஆகம பிரியா, சங்கர பக்தன், வாத்திய வித்யாதன். ஸோ இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனை பொறுத்த வரைக்கும் ஸோ இவருக்கு அடுத்து வந்தவர் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். ஸோ இரண்டாம் நந்திவர்மன் பொறுத்த வரைக்கும் சிம்ம விஷ்ணுவுடைய தம்பி இவர் தான். ஸோ இரண்டாம் நந்திவர்மன் பொறுத்த வரைக்கும் சிம்ம விஷ்ணுவின் தம்பி, இரண்யவர்மனின் மகன், இரண்யவர்மனின் மகன். ஸோ கடிகை உறுப்பினர் மற்றும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவர் தான். ஸோ இது வரைக்கும் வந்த அரசர்களே மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாம் நந்திவர்மன் தான். இவருமே பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோயிலை கட்டியிருப்பார். இது பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் பாணி. ஸோ காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வைகுண்ட பெருமாள் கோவிலை கட்டினார், நந்திவர்மன் பாணி இது. இரண்டாம் நந்திவர்மனுக்கு அடுத்து வந்தது யாருன்னு பார்த்தீங்கன்னா அபராஜிதன். ஸோ அபராஜிதன் பொறுத்த வரைக்கும் மூன்றாம் நந்திவர்மனின் பேரன் தான் அபராஜிதன். ஸோ கடைசி பல்லவரசர். ஸோ இவரை பொறுத்த வரைக்கும் கேட்கக்கூடிய கொஸ்டின் பார்த்தீங்கன்னா கடைசி பல்லவரசர் யாருன்னு கேட்டாங்கன்னா அபராஜிதன். ஸோ முதலாம் ஆதித்த சோழனால் கொல்லப்பட்டார். பின் தொண்டை மண்டலம் சோழர்கள் கட்டுப்பாட்டில் வந்தது. ஸோ அபராஜிதனை பொறுத்த வரைக்கும் கேட்கக்கூடிய கொஸ்டின்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசி பல்லவரசர் யாருன்னு கேட்பாங்க, ப்ளஸ் இவர் யாரால் கொல்லப்பட்டார். ஸோ முதலாம் ஆதித்த சோழனால் கொல்லப்பட்டவர் தான் அபராஜிதன். ஸோ இவர்களுக்கு பின் தொண்டை மண்டலம் வந்து சோழர்களுடைய கட்டுப்பாட்டில் வந்தது.
ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பல்லவர்களுடைய கட்டிடக்கலைகள் பற்றி பார்ப்போம். ஸோ பல்லவர்களின் கட்டடக்கலைகளை பொறுத்த வரைக்கும் 3 கட்டடக்கலைகள் இருக்குது. ஸோ பல்லவர்களின் கட்டடக்கலையை 3 வகையாக வகைப்படுத்தலாம். அவை யாவைன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பாறை குடைவரை கோவில்கள். பாறை குடைவரை கோவில்கள் பார்த்தீங்கன்னா முதலாம் மகேந்திரவர்மனுடைய காலகட்டத்தில் அவர் அறிமுகப்படுத்தியது. அதனால் இது வந்து மகேந்திரவர்மன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும். அதாவது மாமல்லபுரம் இருக்குல்ல, அதில் இருக்கக்கூடிய ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில், அதாவது மாமல்லபுரத்தில் இருக்குது. ஸோ அதிலே நீங்கள் கண்டுபிடிச்சலாம் இது வந்து மாமல்லன் பாணி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது வந்து மாமல்லன் பாணி, அதாவது முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனால் அறிமுகப்படுத்தப்பட்டதுதான் அது மாமல்லன் பாணி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்கள். ஸோ ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி, அதாவது இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவனால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் ராஜசிம்மன் பாணி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்ம பல்லவனால் அறிமுகப்படுத்தப்பட்டது தான் நந்திவர்மன் பாணி. ஸோ இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கட்டுமான கோவில்களுக்கு எடுத்துக்காட்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து மகேந்திரவர்மன் பாணி பற்றி பார்ப்போம். மகேந்திரவர்மன் பாணியை பொறுத்த வரைக்கும் பாறை குடைவரை கோவில்கள் தான் மகேந்திரவர்மன் பாணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மண்டகப்பட்டு, மகேந்திரவாடி, மாமண்டூர், தளவானூர், திருச்சிராப்பள்ளி, வல்லம், திருக்கழுக்குன்றம், சியாமங்கலம் ஆகிய இடங்களில் உள்ள கோவில்கள் சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். ஸோ அதாவது மகேந்திரவர்மன் பாணிக்கு எடுத்துக்காட்டுகள் பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளெல்லாம் சிறந்த எடுத்துக்காட்டுகளாகும். நெக்ஸ்ட்டு மாமல்லன் பாணி. மாமல்லன் பாணியை பொறுத்த வரைக்கும் ஸோ அப்சல்யூட்லி மகாபலிபுரம் தான் அங்கே இருக்கக்கூடியதான் எடுத்துக்காட்டு. ஸோ மாமல்லன் பாணி பார்த்தீங்கன்னா மகாபலிபுரம், அதாவது மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்ச பாண்டவ ரதங்கள், அதாவது 5 ரதங்கள் இருக்குல்ல. ஸோ மாமல்லபுரத்தில் உள்ள பஞ்ச பாண்டவ ரதங்கள், ஸோ 5 ரதங்கள் எடுத்துக்காட்டு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 5 ரதங்கள் சொன்னாங்கல்ல, அந்த 5 ரதங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் திரௌபதி ரதம். ஸோ இருக்கிறதுலே அந்த பஞ்ச பாண்டவ ரதங்கள்லேயே மிகவும் சிறியது பார்த்தீங்கன்னா திரௌபதி ரதம். நெக்ஸ்ட்டு அர்ஜுனன் ரதம், பீம ரதம், தர்மராஜா ரதம். ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே பெரியது. ஃபிஃப்த்து பார்த்தீங்கன்னா நகுலன் சகாதேவன் ரதம். இவை அனைத்தும் ஒற்றைக்கல் ரதங்கள் என அழைக்கப்படுகின்றன. ஏனெனில் ஒவ்வொரு ரதமும் ஒவ்வொரு தனிக்கல்லிலிருந்து வழங்கப்பட்டது. ஸோ அதாவது வடிக்கப்பட்டது. ஒவ்வொரு ரதமுமே ஒவ்வொரு தனிக்கல்லிலிருந்து வடிக்கப்பட்டதால் இது வந்து ஒற்றைக்கல் ரதங்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. ஸோ மகிஷாசுர மர்தினி மண்டபம், திருமூர்த்தி மண்டபம், வராகர் மண்டபம் ஆகியவை அவர் கட்டிய முக்கிய மண்டபங்களாகும். ஸோ மேக்ஸிமம் இந்த டேட்டாஸ் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இதில் மேக்ஸிமம் எக்ஸ்பிளைன் பண்ணுற அளவுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மகாபலிபுரத்தில் உள்ள திறந்தவெளி கலையரங்கம். ஸோ மாமல்லன் பாணிக்கு ஒரு எடுத்துக்காட்டு. பேன் பார்க்கும் குரங்கு, பெரிய வடிவிலான யானைகள், தவம் இருக்கும் பூனை ஆகியவை பாறை ஒன்றில் சுவற்றில் செதுக்கப்பட்டுள்ளது. இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்க டேட்டாஸ். ஸோ சிவபெருமானின் தலையிலிருந்து அருவியென கொட்டும் கங்கை நதி, ஸோ அர்ஜுனன் தபசு, இதெல்லாமே மாமல்லன் பாணியில் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளாகும். ஸோ லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கட்டுமான கலைகள். கட்டுமான கலைகள் அறிமுகப்படுத்தி பார்த்தீங்கன்னா ராஜசிம்மன் பாணியும் ஸோ நந்திவர்மன் பாணியும் தான். ஸோ ராஜசிம்மன் பாணியை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நரசிம்மவர்ம பல்லவன் அறிமுகப்படுத்தியது தான் ராஜசிம்மன் பாணி. ஸோ பெருங்கற்களை கொண்டு கட்டுமான கோவில்களை கட்டினார்.
காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோவில் மிருதுவான மணற்கற்களால் கட்டப்பட்டதாகும். ஸோ ராஜசிம்மன் பாணிக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் கைலாசநாதர் கோயிலை கட்டியது யாருன்னு சொல்லி கேட்பாங்க. ஸோ இரண்டாம் நரசிம்ம பல்லவனால் கட்டப்பட்டது. ஸோ ராஜசிம்மன் பாணியில் முறையில் கட்டப்பட்டது. ஸோ ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. எது? காஞ்சி கைலாசநாதர் கோயில் தான் பார்த்தீங்கன்னா ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ இது வந்து ப்ரீவியஸ் கொஸ்டின் தான் இது. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்பாங்கன்னா காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியது யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இரண்டாம் நரசிம்ம பல்லவன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நந்திவர்மன் பாணி. ஸோ இதை அறிமுகப்படுத்தியது யாருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் நந்திவர்மன். ஸோ பல்லவர் காலத்தின் இறுதி கால கட்டிடக்கலை பார்த்தீங்கன்னா இந்த நந்திவர்மன் பாணி தான். காஞ்சிபுரத்தில் உள்ள வைகுண்ட பெருமாள் கோவில் ஸோ இரண்டாம் நந்திவர்மனால் கட்டப்பட்டது, நந்திவர்மன் பாணியில் கட்டப்பட்டது. ஸோ இதுதான் இதை பொறுத்து கேட்பாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் காலத்தில் சமூகமும் பண்பாடும் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பௌத்தம், சமணம், வேத சமயத்தையும் ஆதரித்தனர். இசை, ஓவியம், இலக்கியம் ஆகியவற்றின் புரவலர்களாய் திகழ்ந்தனர். அப்பரும் மாணிக்கவாசகரும் சைவ அடியார்களாகவும் ஆண்டாளும் நம்மாழ்வாரும் வைணவ அடியார்களாகவும் விளங்கினர். ஸோ பல்லவர்கள் காலத்தில் ஒரு சமூக நல்லிணக்கமாக தான் இருந்திருக்கு. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் பக்தி மார்க்கத்தை அடிப்படையாக கொண்டு ஆழ்வார்களும் நாயன்மார்களும் புதிய வடிவிலான சைவம், வைணவம் ஆகியவற்றை போதித்தனர். பக்தி மார்க்கத்தை போதிப்பதை நோக்கமாக கொண்ட இவ்வியக்கம் சமஸ்கிருதத்தை விடவும் தமிழுக்கு முன்னுரிமை வழங்கியது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், சமய கூட்டங்களில் பங்கேற்க பெண்களும் ஊக்குவிக்கப்பட்டனர். இது வந்து கூற்று மற்றும் காரணங்களை கேட்பாங்க. ஸோ ப்ரீவியஸ் இயர் SI Exam கேட்டிருப்பாங்க. சமய கூட்டங்களில் பங்கேற்க பெண்கள் ஊக்குவிக்கப்பட்டனர். பல்லவர்கள் காலத்தில் பெண்கள் வந்து ஊக்குவிக்கப்பட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கல்வியும் இலக்கியமும். ஸோ கல்வியும் இலக்கியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா காஞ்சி வந்து கடிகை, அதாவது மடாலயம் அல்லது கல்வி மையம் பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. ஸோ காஞ்சிபுரத்தில் கடிகை, அதாவது கடிகைன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா மடாலயம் அல்லது கல்வி மையம் அப்படின்னு சொல்லுவாங்க கடிகை அப்படின்னா. ஸோ பல்லவர் காலத்தில் புகழ்பெற்று விளங்கியது. அது இந்தியாவின் பல பகுதிகளிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் மாணவர்களை தன்பால் ஈர்த்தது. ஸோ அதனால தான் காஞ்சிபுரத்தை வந்து கடிகை நகரம்னு சொல்லுவாங்க. நியாய பாஷ்யா என்னும் நூலை எழுதிய வாத்சியாயர் காஞ்சி கடிகையில் ஆசிரியராக இருந்தார். ஸோ நியாய பாஷ்யா அப்படின்ற நூலை எழுதியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாத்சியாயர். இவர் பார்த்தீங்கன்னா காஞ்சி கடிகையில் ஆசிரியராக பணிபுரிந்தார். தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடான தட்சிண சித்திரம் முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் துவக்கப்பட்டது. ஸோ தென்னிந்திய ஓவியங்கள் குறித்த ஆய்வேடு பார்த்தீங்கன்னா தட்சிண சித்திரம்னு சொல்லுவாங்க. இது வந்து முதலாம் மகேந்திரவர்ம பல்லவனுடைய ஆட்சி காலத்தில் துவக்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தண்டின் எழுதிய தசகுமார சரிதம் பல்லவர் காலத்தில் எழுதப்பட்டது தான். சமஸ்கிருத அறிஞரான தண்டின் முதலாம் நரசிம்மவர்மனின் அவையை அலங்கரித்தார். ஸோ தண்டின் பார்த்தீங்கன்னா முதலாம் நரசிம்மவர்ம பல்லவனுடைய அவையை அலங்கரித்தார். பாரவி கிருதார்ஜுனியம் எனும் வடமொழி காப்பியத்தை இயற்றினார். ஸோ பாரவி கிருதார்ஜுனியம் அப்படின்ற வடமொழி காப்பியத்தை இயற்றினார். ஸோ இது வந்து பல்லவர் காலத்தில் எழுதப்பட்டது தான். சமஸ்கிருத அறிஞரான பாரவி சிம்ம விஷ்ணுவின் காலத்தில் வாழ்ந்தார்.
தமிழ் இலக்கியமும் வளர்ச்சி பெற்றிருந்தது. ஸோ பல்லவர் காலத்தில் தமிழ் இலக்கியமும் வளர்ச்சி பெற்றிருந்தது. நாயன்மார்களால் இயற்றப்பட்ட தேவாரமும் ஆழ்வார்களால் இயற்றப்பட்ட 4000 திவ்ய பிரபந்தமும் பல்லவர் காலத்தில் இயற்றப்பட்டது தான். ஸோ இரண்டாம் நந்திவர்மனால் ஆதரிக்கப்பட்ட பெருந்தேவனார் மகாபாரதத்தை பாரத வெண்பா என்னும் பெயரில் தமிழில் மொழிபெயர்த்தார். ஸோ நல்லா பார்த்துக்கோங்க, மகாபாரதத்தை தமிழில் பாரத வெண்பா என்னும் பெயரில் மொழிபெயர்த்தார் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருந்தேவனார். இவர் இரண்டாம் நந்திவர்மனுடைய அவையில் இடம்பெற்றிருந்திருக்காரு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பல்லவர் கால கலைன்னு பார்க்கும்போது பல்லவ அரசர்கள் கவின்களையும் ஆதரித்தனர். குடுமியான் மலை, திருமயம். ஸோ பல்லவர்களின் இசை குறித்த கல்வெட்டு சான்றுகள் அங்கே தான் காணப்படுது. ஸோ இது பொறுத்த வரைக்கும் கேட்பாங்க. ஸோ பல்லவர் காலத்திய இசை குறித்த கல்வெட்டு சான்றுகள் எங்கெங்கே காணப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா குடுமியான் மலை, திருமயம்ல காணப்படுது. ஸோ புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியர் முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்தவர். ஸோ புகழ்பெற்ற இசைக்கலைஞரான ருத்ராச்சாரியர் முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்தவர் அவர். ஸோ மேக்ஸிமம் பல்லவர்களை பொறுத்த வரைக்கும் ஸ்கூல் புக் டேட்டா இவ்வளோ தான். ஸோ Exam பாயிண்ட் ஆஃப் வியூலையும் இவ்வளோ தான் இருக்குது. ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.